This video sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available, personal care, home care. L நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபுளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது செவன் டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு மானியம் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் கவர்மெண்ட்ஸ் வந்து புதிய மின்சார கொள்கை two point zero two point zero இதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Two wheeler, three wheeler, four wheeler இதுக்கு வந்து மானியம் அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கொஞ்ச நாளாகவே ஒரு டூ இயர்ஸாகவே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ரீசன் பார்த்திங்கன்னா பொல்யூஷன், சரிங்களா? பொல்யூஷன் வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து வாங்கிறதுக்கு ஸ்பெஷலான மானியம் கொடுக்கப்படுது. தலைநகர டெல்லியில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் வந்து அதிகரிக்கிற ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்ருக்காங்க, எடுத்தாச்சு. டெல்லி அரசு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட அந்த இ வெஹிக்கிள்ஸ் கொள்கை டூ பாயிண்ட் ஜீரோ இதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவி வெஹிக்கிள்ஸ் வாங்குகிற லேடிஸ்க்கு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸு வச்சிருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு பத்தாயிரம் லேடிஸ்க்கு இந்த மானியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியில் எலக்ட்ரிக் வாகன அந்த புரட்சியில் பெண்களோட பார்ட் அதிகரிக்கிறது தெரியுது இதிலிருந்து. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து ஒரு அவங்களுடைய அந்த ட்ராவலிங் வந்து ஒரு சிக்கனமான ஒரு இதாக இருக்கும். இப்போ பெட்ரோல் அப்படின்னா அவங்களுக்கு பெட்ரோல் காஸ்ட் மந்த்லி ஒரு த்ரீ தௌசண்ட் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனுடைய அவங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸில் இது ஒரு பட்ஜெட் கம்மியாகும், அவங்களுடைய ட்ராவலிங் காஸ்ட் கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பழைய பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள்ஸ், அந்த பழைய பெட்ரோல் பைக் வச்சுருப்பாங்க, காரை வச்சுருக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க வேண்டான்னு ஸ்டாப் பண்ணிட்டு எலக்ட்ரிக்கல்ஸ் வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் அடிஷ்னலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென் இயர்ஸ் பேக் அந்த பழைய பெட்ரோல் இன்ஜின் ஆட்டோ இருக்குல்ல, அதை வந்து இவி வெஹிக்கிளாக மாற்றணும் அப்படின்னா ஒன் லேக்ஸ் ஊக்கத்தொகை வழங்கப்படும், சரிங்களா? அப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் த்ரீ வீலர், அந்த சரக்கெல்லாம் கொண்டு போவாங்களா, நிறைய பெரிய கமர்ஷியல் ஃபேக்ட்ரி இதுக்கெலாம் வந்து லோடுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு வாட்டர் கேனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஸ்டீலோ ஒரு பைப்பை, இந்த மாதிரி சரக்கு ஏதாவது அந்த வெஹிக்கிள்ஸை வச்சு கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி எலக்ட்ரிக் த்ரீ வீலருக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரரூபா மானியம் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து ஃபோர் வீலருக்கு எழுபத்தஞ்சாயிரம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட்டு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் புதுசாக யாராவது இந்த பெட்ரோல் பைக் வாங்குறாங்க, கார் வாங்குற கார் வாங்குறாங்க அப்படின்னா அந்த பெட்ரோல் டீசல் சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள்ஸ் யாரும் புதுசாக யாரும் வாங்க முடியாது, புது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் புதுசாக யாருமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு பைக்கோ காரோ வாங்க முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போவுமே டெல்லி அரசு அறிவிச்சிட்டாங்க. யாராவது நீங்கள் வந்து பெட்ரோல் பைக் யூஸ் பண்ணுறீங்க, காரு டீசல் கார் யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னால் உள்ள வெஹிக்கிள்ஸ், இந்த பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ டெல்லி கவர்மெண்ட் வந்து இந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டாக கொண்டு வரலாம், சரிங்களா? தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இப்படி அப்படி கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த வெஹிக்கிள்ஸு ஓட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போது உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அதனால் இப்போவுமே அதுக்கு நீங்கள் இவி வெஹிக்கிள்ஸாக மாற்றுறதா இருந்தால் மாற்றலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் உங்களோட பெட்ரோல் பைக்கோ காரோ ரீசேல் பண்ணிவிட்டு இவி வெஹிக்கிள்ஸ் புதுசாக வாங்குறதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுக்கலாம். உங்களுக்கு நிறைய இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் இவி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே. இன்னொரு டூ இயர்ஸ் பேக் அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக்கு, காரு இதுக்கு ரேட்டுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு வந்து இவி வெஹிக்கிள்ஸ் அதோடைய ரேட்டு வந்து ஹை லெவல் போயிடும். அதனால் உங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாகிரும். இப்போவுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறிக்கோங்க. இது நீங்கள் மாறுறதுனால உங்களுக்கும் பெனிஃபிட்டு, உங்களை சுற்றி இருக்கிற சொசைட்டிக்கும் இது பெனிஃபிட்டு. பொல்யூஷன் வராமல் இருக்கும். எல்லாருமே நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு கூடிய சீக்கிரம் மாறுங்க. Thank you.